நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் tnpsc, TNTET, TNSURB போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை யாருன்னா ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட். அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய ஆவண காப்பகம் உள்ள இடம் இது பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் யாரால் வெளியிடப்பட்டதுன்னா டாட்வெல் என்பவரால் 1917. புனித பிரான்சிஸ் ஆலயம் உள்ள இடம் எங்கன்னா கொச்சி. புனித பிரான்சிஸ் வந்து கொச்சி. புனித லூயிஸ் கோட்டை உள்ள இடம் எதுனா பாண்டிச்சேரி. புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி, புனித பிரான்சிஸ் கொச்சி. அடுத்தது புனித ஜார்ஜ் கோட்டை உள்ள இடம் சென்னை. அடுத்த கொஸ்டின், புனித டேவிட் கோட்டை உள்ள இடம் எங்கன்னா கடலூரில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் உள்ள இடம் எதுனா டெல்லியில் இருக்குது. இது ஆரம்பிக்கப்பட்டது 1949. அடுத்த கொஸ்டின், நிர்வாக வரலாற்றை அறிய சிறந்த ஆதாரமாக உள்ளது. ஒரு அரசோட நிர்வாக வரலாற்றை அறிய உதவக்கூடிய மிக முக்கியமான ஒன்று என்னன்னா நாணயம். சரிங்களா? ஒரு அரசாங்கத்தோட நிர்வாகத்தை அறியக்கூடிய மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதாரம் நாணயம். சரிங்களா? நன்றி.